நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RHEMA TV. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ வாழ்வு என்பது கனி நிறைந்த ஒரு வாழ்வு. ஆண்டவர் ஆரம்பம் முதலே ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவர் கனிகளை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நமக்கு தன்னுடைய உயிரையே கொடுத்து நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறபடியினாலே ஒவ்வொரு நாளும் நம்மிடத்திலே கனியை எதிர்பார்க்கிறார். பழைய ஏற்பாட்டு பகுதியிலும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழிநடத்தும் பொழுதும் அவர்களோடு பேசும் பொழுதும் பல நேரங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய கனியற்ற வாழ்வு ஆண்டவருக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. எரேமியா மூலமாய், எசேக்கியேல் மூலமாய், ஏசாயா மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கும் பல நேர இடங்களிலே பல நேரங்களிலே நல்ல கனிகளை நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை என்று அவர் மிகவும் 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 வருத்தப்படுகிறதையும் வேதனைப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். எரேமியா மூலமாய் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உன்னை உயர்குல திராட்சை செடியாய் நாட்டினேன், நற்கனிகளை தருகிற திராட்சை செடியாய் உன்னை வைத்தேன், ஆனால் நீ கசப்பான கனிகளை கொடுக்கிறாய். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு எவ்வளவு நன்மைகளை செய்தேன், அதை நினைத்து பார். ஒருவரும் கடவாததும் வழி நடந்து செல்லாதுமான கானக பாதையிலே நான் உங்களை வழி நடத்தவில்லையா? உங்களுக்கு நான் என்ன குறை வைத்தேன்? ஏன் எனக்கு நீங்கள் ஆகாத கசப்புள்ள கனிகளை கொடுக்கிறீர்கள்? காட்டு திராட்சை செடியாய் இருந்த உங்களை அங்கிருந்து வெட்டி கொண்டு வந்து நல்ல திராட்சை செடியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவிலே ஒட்ட வைத்தேனே, அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் நல்ல கனிகளை கொடுக்கவில்லை என்பதுதான் அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே அவர் பட்ட வருத்தம். எத்தனை நன்மைகளை செய்தேன். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையும் முடிவும் கனிதரும் வாழ்வு.
லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, யோர்தான் நதிக்கு அருகான தேசமெங்கும் போய் யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று பிரசங்கித்தார். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். இந்த பிரசங்கத்தை கேட்டு திரளான ஜனங்கள் அவரிடத்திலே வந்து பாவ மன்னிப்பு கன்று அவர் பிரசங்கித்த அந்த ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளும்படி வந்தார். இன்றைக்கும் பரலோகம் செல்வதற்கான ஒரு பாதையை, நீங்கள் பரலோகம் செல்ல வேண்டுமானால் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் வருவார்கள். ரிச்சுவல்ஸ், ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் வருவார்கள். அன்றைக்கும் அப்படித்தான் ஜனங்கள் கூட்டமாக வந்து யோர்தான் நதியிலே அவரிடத்திலே ஞான ஸ்நானம் பெறும்படி வந்தார்கள். அப்பொழுதுதான் யோவான் ஸ்நானகன் அவர்களை நிறுத்தி சில காரியங்களை கேட்டார். நீங்கள் இந்த ரிச்சுவல்ஸ், இந்த ஞான ஸ்நானம் எடுத்துவிட்டால் பரலோகம் போய்விடலாம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? ஞான ஸ்நானம் எடுத்து ஆண்டவருடைய திருச்சபையிலே சேர்ந்து ராப்போஜன பந்தியிலே பங்கெடுத்து சபை நடவடிக்கைகளிலே ஊழியங்களிலே எல்லாம் பங்கெடுத்து ஆண்டவருக்கென்று உங்களை அர்ப்பணித்து காணிக்கைகள் எல்லாம் கொடுத்து நீங்கள் ஒரு நல்ல இந்த மாதிரியான கிறிஸ்தவ வாழ்வு, பாரம்பரியமான இந்த வாழ்வை வாழ்ந்தால் பரலோகம் போகலாம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல. ஜனங்கள் நின்று யோவான் ஸ்நானனிடத்திலே கேட்கிறார்கள், அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்களா? அதற்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற ரிசல்ட் என்ன? நீங்கள் மனம் திரும்பினதை உங்களுடைய செயல்களிலே செய்கைகளிலே நீங்கள் காண்பிக்க வேண்டும் அல்லவா? நான் மனம் திரும்பின ஒரு மனிதன் என்று நீங்கள் உங்களை காண்பிக்க வேண்டுமானால் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி என்றால் என்ன? உன்னுடைய ஆகாரத்தை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்வது, உன்னுடைய வஸ்திரங்களை வஸ்திரம் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்வது, தேவை உள்ள மனிதர்களுக்கு உன்னுடைய பொருள் உதவியை நீ செய்வது, தேவை உள்ள மக்களுக்கு நீ உன்னுடைய கைகளை தாராளமாய் நீட்டி அவர்களுக்கு உதவி செய்வது.
தேவை உள்ள ஜனங்கள், ஏழை எளிய ஜனங்களின் மேலே கரிசனையோடு நீங்கள் இருப்பதற்கு பெயர்தான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகள். அதே போல் நீங்கள் அரசாங்கத்திலே வேலை செய்தால் அந்த வேலையிலே உண்மையாயிருங்கள், அந்த வேலையிலே லஞ்சம் வாங்காமல் இருங்கள். அன்றைக்கே காவல்துறையினரை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொன்னார், ஒருவன் மேலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமல், அதாவது பொய் கேஸ் போடாமல், யாரையும் அநியாயமாய் தண்டிக்காமலும் அடிக்காமலும் இருங்கள். அதற்கு பெயர் தான் மனம் திரும்புதல். ஒரு போலீஸ்காரர் அல்லது ஒரு காவல்துறையினர், நான் மனம் திரும்பி விட்டேன், இன்றைக்கு காவல்துறையிலே பணி செய்கிறவர்களுக்காகவே ஒரு ஜெப கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகவே ஒரு ஆய்வாளர் தன்னுடைய வேலையை விருப்ப ஓய்விலே கொடுத்துவிட்டு அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அநேக காவல்துறையினருக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அன்றைக்கு சொன்னார்கள், முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே சொன்னார்கள், போர் சேவகர்களை, அன்றைக்கு காவல்துறையினர் என்றால் போர் சேவகர்கள், போர் சேவகர்களை பார்த்து நீங்கள் பொய் ஆணையிடாம், உங்கள் சம்பளமே போதும் என்றிருங்கள், லஞ்சம் வாங்காதிருங்கள். தமிழக அரசு என்று மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து துறைகளிலும் லஞ்சத்தில் லாவண்யத்திலே ஊறி திளைத்து கிடக்கிறதை பார்க்கிறோம். லஞ்சம் கொடுக்காமல் ஒரு காரியத்தை நாம் முடிக்க வேண்டும் என்றால் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. முடிக்கலாம், பொதுமக்கள் லஞ்சம் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு சபதம் எடுத்து போராட வேண்டும். கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் நம்மளை அலைய விடுவார்கள். ஆனால் பல இடங்களிலே முடியல. இது காவல்துறையில் ரொம்ப கஷ்டம். இப்படி சூழ்நிலைகள் இருக்கிற போது மனம் திரும்புதல் என்றால், அல்லது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்றால், உங்களுடைய அரசு வேலையிலே நீங்கள் உத்தமமாய் ஒழுக்கமாய் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய தனி மனித வாழ்க்கையிலே பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு இருக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள். இந்த கனிகள் இல்லாமல் நானும் மனம் திரும்பி விட்டேன் என்று வாராவாரம் ஆலயத்தில் போய் ஆவியிலே நிரம்பி குதிப்பது அல்ல. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே ஒரு அரசு ஊழியர் இருந்தார். அதிகமாய் லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு போஸ்டில் இருந்தார்.
கல்வித்துறையிலே. அவர் ஒரு நல்ல கிறிஸ்தவர், ரட்சிக்கப்பட்டேன், மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லுகிறவர். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திலே போய் கத்தி ஜெபிப்பார். ரெண்டு கைகளையும் உயர்த்தி ஆவியிலே நிறைந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவர். ஆனால் திங்கள் கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை அரசு அலுவலகத்திலே லஞ்சம் வாங்குவார். எத்தனையோ பேர் அவரை உணர்த்தி விட்டார்கள், இப்படி செய்யக்கூடாது, இதற்கு நீங்கள் ஆலயத்துக்கு வராமலே இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். கேட்கவில்லை அவர். நான் லஞ்சம் வாங்கினாலும் அந்த பணத்திலையும் தசமபாகத்தை ஆண்டவர் தானே கொடுக்கேன் அப்படின்னார். ஏதோ தசமபாகம் கொடுத்து விட்டா பரலோகம் போயிடலாங்கிற எண்ணம் ரொம்ப பேருக்கு இருக்குது. இல்லை பிரியமானவர், ஒரு நாள் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அவரை கைது செய்தார். எவ்வளவு கேவலமான வாழ்க்கை பாருங்கள். ஆண்டவருடைய நாமத்தையே தூஷிக்கிற ஒரு வாழ்க்கை. அதுதான் யோவான் ஸ்நானகன் அன்றைக்கு அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் வச்சு பேசுறார். விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினது யார்? இவ்வளவு கடினமான வார்த்தைகளை ஏன் பிரயோகப்படுத்தினார்? கனி கொடுக்கிற வாழ்க்கை அவ்வளவு முக்கியம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் அதை அதிகமாய் விரும்புகிறார். நாம் எவ்வளவோ பேசலாம், நாம் எவ்வளவோ ஊழியங்கள் செய்யலாம், ஆலயங்களுக்கு ஒழுங்காய் நாம் செல்லலாம், காணிக்கை கொடுக்க, எதை செய்தாலும் நம்முடைய உள்ளான வாழ்விலே ஆவிக்குரிய கனிகள் இல்லை என்றால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு முழுவதும் வீணாய் போய்விடும். இன்னும் ஒரு சிலர் எங்களை போன்ற ஊழியர்கள் மேடையிலே அன்பாய் பேசுவார், மேடையிலே ஆவிக்குரிய கனி நிறைந்த ஒரு மனிதனை போல தங்களை காண்பித்துக் கொள்வார். ஆனால் மேடை விட்டு கீழே இறங்கினால் அவருடைய சுய ரூபம், அவருடைய ஜென்ம சுபாவம் வெளிப்படும். பயங்கரமாய் கோபப்படுவார். பல வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு ஊழியரை சந்திக்க எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளாவது வாழ்க்கையில் அவரை நேரில் சந்திக்கலாமா என்று பல முறை ட்ரை பண்ண முடியல. நாட்கள் கடந்து போய்விட்டது. அந்த ஊழியத்தோடு மிக நெருக்கமாக இருக்கிற ஒரு சகோதரனிடத்துல நான் பிரதரை பார்க்கணும், அப்போ அவர் சொன்னார், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் காணிக்கை கொடுக்க முடியுமா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே காணிக்கை வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன், அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் அவர் உங்களுக்காக ஜெபிப்பார், பேசலாம் என்று சொன்னார். கடையை அவர் மரித்து போனார். கடைசி வரை அவரை பார்க்க முடியாமலே போய்விட்டார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே நீங்கள் எங்கெல்லாம் கூடி வந்திருக்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். ஆண்டவர் ஒரு இடத்துல எனக்கு இவ்வளவு ரூபா கொண்டு வந்தால் தான் உன்னை சந்திக்க முடியும் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை. இருதயத்திலே நொறுங்குண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அப்பா அப்படின்னு கூப்பிட்டால் இதோ நான் இருக்கிறேன் என்று மறு உத்தரவு கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவரை விட மிகப்பெரிய ஊழியர்கள் இந்த உலகத்தில் யார்? எனக்கு அன்பானவர்களே, கனி கொடுக்கிற வாழ்க்கை. அந்த ஊழியருக்கு இணையாய் இன்னொரு ஊழியர் இருக்கு. அவர் இன்னும் இருக்கிறார் தமிழ்நாட்டில், உலக அளவிலே மிகப்பெரிய ஊழியர். இன்று வரை அவருடைய நம்பருக்கு நான் மொபைலில் கூப்பிட்டா அவர் தான் எடுப்பார். அசிஸ்டன்ட் கூட எடுத்து அவரே எடுப்பார். அப்படிப்பட்ட அதுதான் ஆவிக்குரிய கனிகள். அவர் மனம் திரும்பி இருக்கிறார் அந்த ஊழியர் என்பதற்கு இந்த கனிகள் தான். So simple. ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில எளிமை, தாழ்மை. அதனால தான் ஆண்டவர் மலை பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது முதல் வார்த்தையிலே சொன்னார், ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொன்னார். எளிமை, அதோடு இணைந்த தாழ்மை தான் ஆவிக்குரிய கனிகள். இந்த முதலாவது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் நீங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அடுத்த நிமிடமே உங்கள் உள்ளத்தில் வருகிற சுபாவம் ஏழை எளிய ஜனங்களின் மேலே ஒரு கரிசனை, பிச்சைக்காரர்களை கண்டால் ஒரு வேதனை, ரோட்டில் பைத்தியம் பிடித்து அலைகிற மனிதர்களை கண்டால் ஒரு வேதனை, ரோட்டில் பிச்சை எடுக்கிற அந்த ஜனங்களை பார்க்கும் பொழுது ஐயோ இவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பதற்கான ஒரு கடவுள் இல்லையா என்கிற ஒரு பரிதபிப்பு வந்தால் நம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி.
அப்பொழுதுதான் நாம் செய்கிற முதல் வேலை நம்முடைய உணவு, நம்முடைய உடை, நம்முடைய வருமானத்தை இல்லாதவர்களோடு ஷேர் பண்ணும், ஏழை எளிய ஜனங்களோடு ஷேர் பண்ணும். ஆமென கண்பனவர்கள், முதல் தலைமுறையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் என்று சொல்லப்படுகிற பழங்குடியின மக்கள், ஆண்டவரை முதன் முதலாக ஏற்றுக்கொள்கிற அந்த ஜனங்களுக்கு நாகரிகத்தை கற்றுத் தருகிறோமே, அது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. ஆமென கருமையானவர்களே, எந்த பெயரும் எந்த புகழ்ச்சிக்கும் இடம் கொடாமல் ஐந்து ஆறு இடங்களிலே சர்ச்சு நடத்துகிறோம், ஒரு பேர் கிடையாது. இது இந்த சபை பெயர் கிடையாது, அது தேவையில்லை. வருகிற பழங்குடியின மக்கள், வருகிற அந்த பழங்குடியின மக்கள் இயேசுவை நன்றாய் அறிந்து கொண்டு அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் அவர்களை மாற்ற வேண்டும். ஒருவேளை நாகரிகத்திலே பின்தங்கி இருந்தால் நாகரிகத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவருடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், நல்ல சுகாதாரம் அவர்களுக்கு. ஆகவேதான் ரெஸ்ட் ரூமே யூஸ் பண்ண தெரியாத அந்த பழங்குடியின மக்களுக்கு முதல் முறையாய் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இந்த கிராம சபையிலே ரெஸ்ட் ரூம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவர்கள் ஆச்சரியமாக இதை குறித்து கேள்விப்படுகிறார்கள். முதல் தலைமுறை இதுவரைக்கும் அவர்கள் ரெஸ்ட் ரூம் பயன்படுத்தினதே கிடையாது. அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம் நாகரிகத்தையும் சுகாதார கல்வி, சுகாதாரத்தை கற்றுக் கொடுக்கிறோம். இதாங்க மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. எனக்கு பிரியமானவர்களே, நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று நீங்கள் சொல்லுகிறவர்கள், நீங்கள் யாராய் இருந்தால் இந்த மெய்யான ஒரு இரக்க சுபாவம் உங்களுக்குள்ளே வருகிறதா என்று பாரு. அப்படி ஏழை எளிய ஜனங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த சுபாவம் உங்களுக்குள்ளே வந்தால் நீங்கள் மனம் திரும்பிட்டீங்கன்னு அர்த்தம். அதான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள். இந்த கனிகள் இல்லாமல் நீங்கள் வேற எந்த பாரம்பரியங்களை கை கொண்டாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. ஆமென கருமையானவர், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பதுதான் இறையரசுக்கான பிரசங்கம் தலைப்பு. அந்த ஒரு பிரசங்கம் தான். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் ஆக்கினை தீர்ப்புக்கு போய்விடுவீர்கள், எரி நரகத்திற்குள்ளே தள்ளப்படுவீர்கள். நீங்கள் மனம் திரும்பி வந்தால் அவருடைய இறையரசுக்கு சொந்தக்காரர்களாய் மாறுவீர்கள். அவரோடு கூட வாழ்கிற அந்த உன்னதமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. அப்படி மனம் திரும்பி நீங்கள் வரும்போது இந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் நம்மிடத்தில் உண்டா என்று பார். அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் அதில் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு அட்டவணையை பவுல் அங்கே நமக்கு தருகிறார். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் அப்படின்னு சொல்லி அவர் அதற்கு கொடுக்கிற பெயர் ஆவிக்குரிய கனிகள். இந்த ஆவிக்குரிய கனிகள் என்ன? இதுதான் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம், அந்த ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இதான் ஆவியின் கனி. இந்த ஆவியின் கனிகள், அதாவது சுபாவங்கள் நமக்குள்ளே இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் எல்லாம் இருக்கிறது. ஒரு போதகர் சொன்னார், நீ கிறிஸ்தவத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், வரங்கள், வல்லமைகள், தாலந்துகள் எல்லாம் வந்து இருக்கிறது. பிரசங்கங்கள், ஊழியர்களுடைய எண்ணிக்கை, ஊழியங்களுடைய வளர்ச்சி எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒன்று மாத்திரம் இல்லை என்று சொன்னார். போதகரிடத்தில் கேட்ட, எது ஐயா இல்லை அப்படி? சுபாவம் தாயா இல்லை. ஆண்டவருக்குள்ள வந்துட்டோன்னு சொல்றாங்க. ஆனால் ஆண்டவருக்குள்ள வந்த ஒரு மனிதனுக்குள்ள என்னென்ன கனிகள் இருக்கணும்னு ஆண்டவருக்கு எதிர்பார்க்காரோ அந்த கனிகள் இல்லை. அன்பு இல்லை, அன்பு இல்லை. ஒரு சபைக்கும் இன்னொரு சபைக்கும் ஒத்துப்போகவில்லை. ஒரு ஊழியக்காரனுக்கும் இன்னொரு ஊழியக்காரனுக்கும் ஒத்துப்போக முடியவில்லை. பொறாமையும் வன்மமும் வாக்குவாதமும் மார்க்க பேதமும்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த புதுசுல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தலித்துகள் இத்தனாயிரம் பேர் ஒரே நாளிலே புத்த மதத்திலே போய் சேரப்போகிறோம் என்று சொன்னார். நாங்கள் புத்த மதத்துக்கு மாறப்போகிறோம் என்று சொன்னார். அப்பொழுது இந்திய மிஷினரி சங்கத்தை தோற்றுவித்த கனம் வேதநாயகம் அசரியா ஐயா அவர்கள் டெல்லி சென்று அண்ணல் அம்பேத்கரை சந்தித்தார்கள். நேருக்கு நேர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுகிறார். அவர் மிகப்பெரிய அறிஞர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களோடு அமர்ந்து அசரியா ஐயா பேசும்போது சொன்னார், நீங்கள் ஏன் புத்த மதத்துக்கு போகிறீர்கள்? கிறிஸ்தவ மதத்திலே என்ன குறை கண்டீர்கள்? வேதாகமத்திலே நீங்கள் என்ன குறை கண்டீர்கள்? இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் வரலாமே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சிரித்து கொண்டே பேசும் பொழுது, வேதாகமத்தை நான் முழுமையாய் கற்றிருக்கிறேன். நீங்கள் சொல்லுகிற இயேசுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நானும் என்னுடைய ஜனங்களும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். எந்த பிரிவிலே எங்களை கொண்டு போய் விடுவீர்கள்? ஒரே bible தான் வச்சிருக்கிறீங்க. ஒரே பைபிளை வச்சுக்கிட்டு மெதடிஸ்ட் சபைங்கிறீங்க, பிரதரன் மிஷனுங்கிறீங்க, சிஎம்எஸ்ங்கிறீங்க, எஸ்பிஜிங்கிறீங்க, மார்த்தோமாங்கிறீங்க, பியூரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க, பெந்தேகோஸ்தேன்னு எடுத்துக்கிட்டு அதில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. எந்த கிறிஸ்தவ பிரிவில் நாங்கள் போக, ஒரே வேதம் ஒரே கடவுள் சொல்றீங்களே, ஏன் நீங்கள் ஒன்றாய் இல்லை என்று கேட்டார். எவ்வளவு அற்புதமான கேள்வி பாருங்க. அதாவது அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நீங்கள் இந்திய கிறிஸ்தவர்கள் ஏன் கனி இல்லாமல் இருக்கிறீர்கள்? அன்பில்லாமல் ஏன் இருக்கிறீர்கள்? ஏன் பிரிந்து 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 இருக்கிறீர்கள்? இந்த வார்த்தை அசரியா ஐயாவை உலுக்கியது. ஆகவே அவர் திரும்பி வந்து எல்லா பிரிவின் தலைவர்களையும் கூட்டி மாநாடுகளை நடத்தி நாம் ஒன்றாயிருக்க வேண்டும், ஒரு கொடையின் கீழ் நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்றுதான் Protestant, C S I, C N I, Church of South India, Church of North India, எல்லாவற்றையும் ஒன்றாய் இணைத்தார். ஒரு சிலர் இன்னும் சேராம வெளியில் நிற்கிறாங்க, ஆனால் மற்றபடி மெஜாரிட்டி மக்கள் ஒரு கொடையின் கீழ் வந்து சேர்ந்தார். அதற்கு சட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டது. இன்று வரை தென்னிந்திய திருச்சபை தன்னுடைய அந்த ஊழியத்தை மிக நேர்த்தியாய் போய்கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய கனிகள் நமக்கு தேவை. அதை ஆண்டவர் அதிகமாய் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். சரியான மனம் திரும்புதல் உள்ள ஒரு மனிதன் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுப்பார்கள். சரியாய் மனம் திரும்பின ஒரு மனிதர் ஆண்டவருக்கு சரியாய் கனி கொடுப்பார்கள். சரியாய் கனி கொடுப்பார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். எண்பத்தி ஆறாவது வருடம் அரசு பணி, அது வரைக்கும் வேலை இல்லை, அரசு பணியிலே சேர்ந்தார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினாலே அவருக்குள்ளே இந்த இரக்க சுபாவம் உள்ளே வந்தது. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுக்க ஆரம்பித்தார். எண்பத்தாறில் அவர் வேலைக்கு சேரும் பொழுது மிக சொற்ப சம்பளம். அன்றைக்கு வருடா வருடம் அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை ஐநூறு ரூபாய் போனஸாய் கொடுப்பார்கள். இந்த சகோதரர் எண்பத்தி ஆறாம் வருடத்திலிருந்து இன்று வரை அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். இன்று வரை அரசாங்கத்திலிருந்து வருகிற அந்த பொங்கல் போனஸ் வந்தால் அந்த ரூபாயை உடனே புது துணிமணிகள் எடுத்து தன்னுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களிலே ஏழை எளிய மாணவர்களை பார்த்து அவர்களுக்கு இலவசமாய் கொடுப்பார். அந்த ரூபாயை அவர்களுக்கு தான் செலவழிப்பார். தான் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வர மாட்டார். கிராமங்களிலே அரசு பள்ளியிலே அவர் வேலை பார்த்ததினாலே ஏழை எளிய மாணவர்களோடு வாழ்ந்தார். தன்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை ஏழை மாணவர் தன்னிடத்தில் கற்றுக்கொள்கிற மாணவர்களுக்கே செலவழித்தார். ஓய்வு பெற்று இன்றும் அதே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். ஆண்டவரத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே கனி கொடுக்கிறவனா என்னை மாற்றும், அல்லது என்னுடைய மனம் திரும்புதல் சரியாய் இருக்க உதவி செய், இந்த இரக்க சுபாவம் எனக்குள்ளே வர வேண்டும் என்று மன்றாடுவோமா?
அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கிற வாழ்வின் முக்கியத்தை குறித்து எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். சரியான ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளே எங்களை அழைத்து வார். பெயர் கிறிஸ்தவ வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். சரியாய் நாங்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.